அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், மற்றும் குறிப்பாக நம்மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே வசித்து கொண்டிருக்கக்கூடிய நாம், அது எந்த தரப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, அனைவர்களுக்கும் சில தேவைகள் இருக்கத்தான் செய்கிறது. தேவையினுடைய விதம்தான் மாறுமே தவிர எந்த ஒரு மனிதனும் எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, நான் எதற்காகவும் யாரிடத்திலும் நிற்க வேண்டிய தேவை இல்லை என்று எந்த மனிதராலும் சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் சரி, எவ்வளவு அந்தஸ்து மிகுந்தவனாக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் சில தேவைகள், அவர்களுக்கென்று சில தேவைகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்ட தேவைகள் மிகுந்த மனிதர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு பிரார்த்தனை என்ற ஒரு அருட்கொடையை வழங்கியிருக்கிறான். துவா என்ற அருட்கொடையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, படைத்த ரப்புல் ஆலமீன் இடத்திலே நீங்கள் கேளுங்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்பது எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், துவா ஹுவல் இபாதிஹி, நீங்கள் கேட்கின்ற பிரார்த்தனை என்பது உங்களுடைய தேவைகளை கேட்பதாக இல்லை, உங்களுடைய ஆசைகளை கேட்பதாக இல்லை. இந்த பிரார்த்தனை என்பது எது என்று சொன்னால், இது ஒரு வணக்கம். ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம் தன்னுடைய படைத்த ரப்புல் ஆலமீனிடத்தில் தன்னுடைய தேவையை, தன்னுடைய ஆசையை, தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கிறானே, படைத்த ரப்புல் ஆலமீனிடத்தில் கேட்கிறானே, இந்த பிரார்த்தனை என்பது அல்லாஹ்விடத்தில் வணக்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பல்வேறு வணக்கங்களை நிறைவேற்றுகின்ற நாம் இந்த பிரார்த்தனை என்ற வணக்கத்தை எவ்வாறு கடைபிடிக்கிறோம் நம்முடைய வாழ்நாளில்?
சரிவர நாம் நம்முடைய வாழ்நாளிலே நம்முடைய தேவைகளை, நம்முடைய ஆசைகளை அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறோமா? பிரார்த்தனைக்கென்று பல வழிமுறைகளை மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிறது. நீங்கள் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும், எந்த அடிப்படையில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கிறது, எவ்வாறு உங்களுடைய பிரார்த்தனையை அமைத்துக் கொள்ளக்கூடாது என்று உங்களுடைய பிரார்த்தனைகளுடைய எல்லா அம்சங்களையும் மார்க்கம் வரையறைப்படுத்துகிறது. அந்த வரையறையை தெரிந்து அறிந்து அதன் அடிப்படையிலே நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்கிறோமா? அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அற்பத்திலும் அற்பம், சொற்பத்திலும் சொற்பமாக இருக்கிறோம். நாம் ஏதோ தேவைகளே இல்லாதவர்களை போன்று, ஆசைகளே இல்லாதவர்களை போன்று, நமக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, ஆசையும் இல்லாதவர்களை போன்று பிரார்த்தனைகளை புறம் தள்ளியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை எவ்வாறு சொல்லி காட்டுகிறான்? என்னுடைய அடியான் என்னை அழைக்கட்டும், நான் அவனுக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். எதற்கு அல்லாஹ் சொல்றான்? ஒரு அடியான் அவனுடைய தேவையை, ஆசை அல்லாஹ்விடத்திலே முறையிடட்டும், அந்த ஆசைக்கான தேவைக்கான பதிலை நான் அளிக்கிறேன் என்று சொல்கிறான். எத்தனை பேர் முறையிட தயாராக இருக்கிறோம்? எத்தனை பேர் மார்க்கம் கற்று தந்த அடிப்படையிலே நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்திருக்கிறோம்? எத்தனை பேர் இந்த இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு காட்டி தந்திருக்கிறார்கள், என்னுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள், அந்த நேரத்தை, அந்த காலத்தை நான் தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் என்னுடைய பிரார்த்தனை அமைத்துக் கொள்கிறேன் என்று எத்தனை பேர் நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்கிறோம்? நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே ஒரு மனிதனால் நமக்கு தேவை என்று சொன்னால் அந்த மனிதனிடத்திலே நாம் எப்படி அணுகுகிறோம்? அவருக்கு பிடித்ததை போன்று, அவருக்கு ஏற்றவாறு ஒரு மனிதனிடத்திலே உதவியாக பணம் கேட்கிறோம். இல்லை நாளைக்கு பார்க்கலாங்கிறாரு, உடனே நாளைக்கு கேட்கிறோம், நாளை மறுநாள் கேட்கிறோம். அவர் தந்தாலும் தரலாம், தராமலும் போகலாம், பதிலளித்தாலும் அளிக்கலாம், அளிக்காமலும் போகலாம். ஆனால் இறைவன் அப்படியா? உங்களுடைய பிரார்த்தனையை, உங்களுடைய தேவையை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய இறைவன் அவ்வாறு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதனை போன்று நடந்து கொள்வானா? மனிதனிடத்தில் கேட்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிடுகிறோமா? இந்த நாம் உலகத்தில் பல மனிதர்களிடத்தில் தேவை வைக்கிறோமே, அந்த மனிதர்களால் தரவும் செய்யலாம், தர முடியாமலும் போலாம். அது போன்ற சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்த செய்யலாம்.
உங்களுக்கு நோயை கொடுக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு குணத்தை தரமாட்டானா? அந்த குணத்தை, ஷிஃபாவை அவன் தானே வைத்திருக்கிறான். ஏழ்மையை தந்த இறைவன் உங்களுக்கு செல்வ செழிப்பை தரமாட்டானா? அந்த செல்வ செழிப்பை அவன் தானே வைத்திருக்கிறான். உங்களுக்கு கவலையை கொடுத்த இறைவன் இன்பத்தை தரமாட்டானா? அந்த இன்பத்தை அவன் தானே வைத்திருக்கிறான். துன்பமும் இன்பமும் அவனிடத்தில் இருக்கிறது, நோயும் குணமும் அவனிடத்தில் இருக்கிறது, செல்வமும் ஏழ்மையும் அவனிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் தான் இதை அனைத்தும் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அந்த அல்லாஹ்விடத்திலே நீதான் தரக்கூடியவன் என்று அவனிடத்திலே முறையிடுகிறோமா? தொழுகை முடிந்தவுடன் ஏதோ பெரிய சுமையை சுமந்து கொண்டிருப்பதை போல பிரார்த்தனையை கவனம் செலுத்தாமல், திக்கர்களில் கவனத்தும் செலுத்தாமல் வெளியே ஓடுகிறோமே. உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு எதுவும் இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு சொல்கிறான்? அஹிபு தாவத்து தாய், என்னுடைய அடியான் என்னை பற்றி கேட்டால் பதிலளியுங்கள். எவ்வாறு பதிலளியுங்கள்? நான் அவனுடைய அருகில் இருக்கிறேன், அவன் பிரார்த்திக்கும் பொழுது அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித்தர சொல்கிறானே, அந்த பிரார்த்தனைகளை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? எந்த அளவுக்கு மார்க்கம் நமக்கு வரைமுறைகளை கற்றுத்தருகிறது, எவ்வாறு ஒழுங்குகளை கற்றுத்தருகிறது. பணிவோடு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, உங்களுடைய இறைவனை பணிவுடனும் ரகசியமாகவும் வரம்பு மீறாமல் பிரார்த்தனை செய்யுங்கள், வரம்பு மீறியோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். எத்தனை முறை அந்த பணிவை நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோம்? எத்தனை முறை அந்த ரகசியத்தோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறோம்? நம்முடைய தேவைகளை, ஆசைகளை மனிதர்களிடத்தில் பணிவை காட்டுகிறோம், மனிதர்களிடத்திலே ரகசியமாக கேட்கிறோம். அல்லாஹ்விடத்திலே காட்டியது உண்டா? கேட்டது உண்டா? அல்லாஹ் தானே அனைத்து ஆற்றலும் உடையவன். உங்களுக்கு செல்வத்தை, வறுமையை, நோயை, நிவாரணத்தை, அந்தஸ்தை, அதிகாரத்தை, ஏழ்மை அனைத்தும் தரக்கூடிய ரப்புல் ஆலமீனிடத்திலே அல்லாஹ் தான் தரக்கூடியவன் என்று தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தி கேட்டிருக்கிறோமா?
அல்லாஹ், நான் உன்னுடைய அடிமை, எனக்கு இந்த தேவைகள் இருக்கிறது, எனக்கு இந்த ஆசைகள் இருக்கிறது, உன்னை தவிர இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாது. நீ கொடுக்க நினைப்பதை எவனாலும் தடுக்க முடியாது, நீ தடுக்க நினைப்பதை எவனாலும் கொடுக்க முடியாது என்று நம்முடைய பணிவை, நம்முடைய அணிவைத்தனத்தை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறோமா? பிரார்த்தனை செய்வதற்கு நம்மிடத்தில் நேரம் இல்லை. தொழுகை வேக வேகமாக தொழுது தொழுகை முடிக்கிறோம். திக்ரு அது இல்லவே இல்லை. துவாவா நாலு விஷயம் கேட்டுட்டு ஓடி போகிறோமே. அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுவதற்கு உங்களிடத்தில் எதுவும் இல்லையா? சொர்க்கத்தை கேட்பதற்கு, பாவ மன்னிப்பை கேட்பதற்கு, இல்லாது உலக ஆசைகளை கேட்பதற்கு, உங்களுடைய நிவாரணத்தை கேட்பதற்கு, இப்படி உங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லையா? அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை வெளிப்படுத்தி கேட்கத்தானே அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே, எதற்காக படைத்திருக்கிறான்? ஹலக்தல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் படைத்திருக்கிறோம் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பினுடைய நோக்கத்தை சொல்கிறானே. தொழுகை மட்டும்தான் வணக்கமா? நோன்பு மட்டும்தான், ஜக்காத் மட்டும்தான் வணக்கமா? ஹஜ் மட்டும்தான் வணக்கமா? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய தேவைகளை கேட்பதும் வணக்கம் என்று மார்க்கம் கற்றுத் தருகிறதே, அந்த வணக்கத்தை சரிவர நிறைவேற்றுகிறோமா? நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு முறை கேட்போம், ரெண்டு முறை கேட்போம், மூணு முறை கேட்போம். அது நடக்கலையா உடனே அதை புறந்தள்ளிடுறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். குல், நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதியல் லஸீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தனக்கு எதிராக வரம்பு மீறிய தனது அடியார்களே, அல்லாஹ்வின் அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்றைக்கு நம்முடைய பிரார்த்தனைகளுடைய அளவுகள் எப்படி இருக்குதுன்னு நினைங்க. நம்முடைய பிரார்த்தனையுடைய அம்சங்கள் எப்படி இருக்குதுன்னு நினைங்க. மனிதர்கிட்ட ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை கேட்டு அவங்க தரலன்னு சொன்னா கேட்கறதை விட்டுறோம். அது போன்று அல்லாவா? பல முறை நீங்கள் கேட்டாலும் அந்த பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்த அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறீர்கள் நீங்கள். நான் உங்களோடு அருகில் இருக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்த அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் உலகத்தில் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அது பரிசாக உங்களுக்கு கிடைக்குமே. அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு போதனை செய்திருக்கிறார்களே, அது நமக்கு நினைவில்லையா?
ரெண்டு முறை கேட்கிறோம், மூணு முறை கேட்கிறோம், நாலு முறை கேட்கிறோம், திருப்பி திருப்பி எப்படி கேட்கிறது, விட்டுடுறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை, லா தஹ்னது மின் ரஹ்மத்திலில்லா, நீங்கள் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். பணிவாக ரகசியமாக ஒரு முறை இல்லை, 100 முறை இல்லை, லட்சம் தடவை கேளுங்கள், அல்லாஹ் பதிலளிப்பான். அந்த பதில் இந்த உலகத்தில் கிடைக்கும் அல்லது நாளை மறுமையிலே கிடைக்கும். எத்தனை பேர் கேட்க தயாராக இருக்கிறோம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுவதற்கு? பணிவாக ரகசியமாக தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி, குறைவு சொற்பம், இது முடியுமா? ஏழ்மையில் இருக்கக்கூடியவர் கோடி ரூபாய் வேணும் கேட்பதுக்கு யோசிப்பாங்க. ஏன்? உங்களுடைய அறிவுக்கு எட்டாது. ஆனால் அல்லாஹ் நினைத்தால் ஏழ்மையில் இருக்கிறவனும் கோடீஸ்வரன் ஆகலாம். முடியாதா? அல்லாஹ் ஆகு என்றால் அனைத்தும் ஆகிவிடும். அல்லாஹ் நாடினால் அனைத்தும் முடியும். அது போன்று அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எப்படி கேட்டாங்க? நெருப்பு தீ சுடதான் செய்யும், அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டி பிரார்த்தனை செய்தார்கள். நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குளிர்ந்ததா இல்லையா? கடலிலே திமிங்கலத்தின் வயிற்றிலே யூனுஸ் நபி இருந்தார்கள். மனிதனுக்கு அறிவுக்கு எட்டாது, மீன் விழுங்கி விட்டால் தப்பிக்க முடியாது. ஆனால் பிரார்த்தித்தார்கள், அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தானா இல்லையா? சௌர குகையிலே அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பதுங்கி இருந்தார்கள். சௌர குகையின் மேலே காஃபிர்கள் நின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று உறுதியாக பிரார்த்தனை செய்தார்கள். சௌர குகையிலிருந்து அல்லாஹ் காப்பாத்தினானா இல்லையா? ஃபிரௌன் துரத்தும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால் கடல் இருந்தது. கடல் பிளப்பதற்கு மனித அறிவு சொல்கிறது சாத்தியமே இல்லை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் அந்த கடலை பிளந்து காப்பாற்றினானா இல்லையா? இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள், நம்முடைய கஷ்டமான இயலாத மனித அறிவுக்கு எட்டாத பல்வேறு சூழ்நிலைகளில் அல்லாஹ்விடத்திலே இது போன்ற நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்திருக்கிறோமா? தீ சுடதான் செய்யும், கடல் மூழ்கடிக்கதான் செய்யும், திமிங்கலம் விழுங்கதான் செய்யும். ஆனால் அல்லாஹ் நினைத்தால் தீ குளிரும், அல்லாஹ் நினைத்தால் கடல் பாதை விடும், அல்லாஹ் நினைத்தால் திமிங்கலத்திலிருந்து தப்பிக்க முடியும், அல்லாஹ் நினைத்தால் காஃபிர்களிலிருந்து காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தார்களே. எத்தனை தடவை நாம் அது போன்ற உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறோம்.
மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு நிலைகளிலே உங்களை பிரார்த்தனை செய்து சொன்னார்களே, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும் என்று ஆர்வம் ஊட்டினார்களே. எத்தனை நபர்கள் நாம் எனக்கு இந்த இந்த தேவை இருக்கிறது, இந்த இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இந்த நேரத்தில் என்னுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கிறது, இந்த நேரத்தில் என்னுடைய பிரார்த்தனை அமைத்துக் கொள்கிறேன், அல்லாஹ் அதன் மூலம் என்னுடைய தேவைகளை ஆசைகளை நிறைவேற்றுவான் என்று எத்தனை பேர் நினைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஐயு துஆஉஸ் அஸ்மு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தை கேட்கிறாங்க, எந்த நேரத்தில் பிரார்த்தனை செவியேற்கப்படும்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஜௌஃபு லைலுல் ஆஹிர் வதுபர் சலாத்துல் மக்துபாத். இரவின் கடைசி நேரத்திலும் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் உங்களுடைய பிரார்த்தனைகள் செவியேற்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே. எத்தனை பேர் நம்முடைய தேவைகளை, கஷ்டங்களை, சோதனைகளை, துன்பங்களை இரவின் கடைசி நேரத்தில் எந்திரித்து தனிமையிலே பணிவாக ரகசியமாக அல்லாஹ்விடத்தில் இறைந்திருக்கிறோம். அல்லாஹ் அந்த நேரத்தில் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறானே. அல்லது இரவிலே தூக்கம் விழித்து எழுந்திருச்சு தொழுவதற்கு கஷ்டமா? ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் பிரார்த்தியுங்கள், அது அல்லாஹ்விடத்திலே செவியேற்கக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. எத்தனை பேர் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னால் உளமாற இந்த நேரத்தில் என்னுடைய பிரார்த்தனை செவியேற்கப்படக்கூடியதாக இருக்கிறது, நான் அல்லாஹ்விடத்திலே என்னுடைய தேவைகளை முறையிடுகிறேன் என்று முறையிட்டவர்கள் எத்தனை பேர்? தொழுகைக்கு வருவதில் அலட்சியம், வந்துவிட்டால் தொழுகையில் நிற்பதில் அலட்சியம், நின்று விட்டால் தொழுகை முடித்தவுடன் திக்ர் செய்வதில் அலட்சியம், திக்ர் செய்து விட்டால் அதில் பின்னு கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளில் அலட்சியம். இப்படி அலட்சியத்திலே நம்முடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறது. கேளுங்கிறான் அல்லாஹ், என்னிடத்தில் கேளுங்கள், நான் தயாராக இருக்கிறேன், பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். கடமையான தொழுகைக்கு பின்னால் சலாம் கொடுக்கிறது தான். சலாம் கொடுத்தவொடனே பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க, ஹஸ்ரத் மட்டும் தான் இருப்பார். எத்தனை பேர் நம்முடைய பிரார்த்தனைகளை அந்த நேரத்தில் அமைத்துக் கொள்கிறோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், சஸ்தாவிலே நீங்கள் அதிகப்படுத்துங்கள் துஆவை. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூன அப்து மிர் ரப்புஹு வஹுவ சாஜித். சஸ்தாவின் பொழுது ஒரு அடியான் தன்னுடைய ரப்புக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறான். ஃபக்தபுரு துஆ, அந்த நேரத்தில் சஸ்தாவிலே உங்களுடைய துஆவை அதிகப்படுத்துங்கள். எத்தனை பேர் சஸ்தாவில் துஆ கேட்கக்கூடிய வழக்கத்தை வைத்திருக்கிறோம்.
தனியாக தொழும் பொழுது சில பேரை பாருங்க, ருக்கு போவார், சுபான் ரபிலும் சுபான் ரபிலும் சுபான் ரபிலும், சஸ்தாக்கு போவார், சுபான்லா சுபான்லா சுபான்லா. ஒரு அந்தஸ்து மிகுந்த ஒரு பிரபலமான ஒரு மனிதர் கூடிய நெருக்கத்திலே நாம் நிற்கும் பொழுது எவ்வாறு ஆசைப்படுவோம்? கடந்து போக ஆசைப்படுவோமா? நடந்து போயிட்டு அப்படியே கடந்து போக ஆசைப்படுவோமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான அந்தஸ்து மிகுந்த செல்வம் மிகுந்த ஒரு மனிதரிடத்திலே நெருக்கமாக நின்றால் எவ்வளவு நேரம் கழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். நம்மை படைத்த, அகிலங்களை படைத்த மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை சஸ்தா என்று சொன்னால், ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்விற்கு நான் நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் சஸ்தா, நான் நிறைய நேரம் சஸ்தா செய்வேன் என்று சஸ்தா செய்து அதில் என்னுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான், ஏற்றுக்கொள்கிறான் என்று எத்தனை பேர் கேட்கிறோம் சஸ்தாவிலே நம்முடைய பிரார்த்தனைகளை? சிந்திச்சு பாருங்க, நம்முடைய நிலை என்னவாக இருக்கிறது? தேவைகள் மிகுந்தவர்களாக நாம் இருக்கிறோம், கஷ்டங்கள் மிகுந்தவர்களாக இருக்கிறோம், சோதனை மிகுந்தவர்களாக இருக்கிறோம். உலகத்திற்கு கேட்கலனா போங்க, நாளை மறுமையிலே நாம் வெற்றி அடைய வேண்டாமா? நம்மிடத்தில் நன்மையும் தீமையும் தராசு எடைப்படப்படும் பொழுது நம்முடைய நன்மை அதிகரித்து விடுமா? உத்தரவாதம் இருக்குதா? என்னுடைய தன்மை தீமை தராசை அல்லாஹ் எடை போடும் பொழுது என்னுடைய தீமையுடைய தராசு லேசாகி என்னுடைய நன்மையுடைய தராசு கனத்து போகிவிடும் என்ற உத்தரவாதம் யாரிடத்திலாவது இருக்கிறதா? பிரார்த்தனையை அல்லாஹ் விரும்புகிறான், வணக்கமாக இருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் அந்த பிரார்த்தனையில் கேளுங்கள், என்னுடைய நன்மையினுடைய தராசுகள் கணக்க வேண்டும். உலகத்தின் பிரார்த்தனைகளை கேளுங்கள், கேட்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. இது போன்ற சஸ்தாக்களில் கடமையான தொழுகைக்கு பிறகு தஹஜ்ஜுடைய நேரங்களில் மறுமைக்காக அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஜும்மாவில் ஒரு நேரம் மிகவும் குறைவான நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்றன. எத்தனை பேர் ஜும்மா நாளில் அந்த நேரத்தை தெரிந்து வைத்து, இந்த ஹதீஸ் பல நேரங்களில் கேட்டிருப்பீங்க, எத்தனை பேருக்கு தெரியும் ஜும்மால இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படுகிறது, அந்த நேரம் குறைவான நேரமாக இருக்கிறது, என்னுடைய எல்லா தேவைகளும் இம்மை மறுமை தேவைகளும் அந்த நேரத்தில் கேட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர்?
நிறைய பேருக்கு அந்த நேரம் என்னன்னு தெரியாது. நிறைய பேருக்கு ஜும்மால அப்படி ஒரு நேரம் இருக்கான்னு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், ஜும்மாவில் ஒரு நேரம் இருக்கிறது, அது குறைவான நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும். அது எந்த நேரம்? அறிஞர்கள் ஆய்வு செய்து பல ஹதீஸ்களை ஆய்வு செய்து அறிவிக்கிறார்கள். ஜும்மாவிலே அத்தையாத்திலே எல்லா துவாக்களும் மோதிவிட்ட பிறகு சலாம் சொல்வதற்கு முன்னால் அந்த நேரம், அந்த நேரத்தை எத்தனை பேர் தங்களுடைய தேவைகளை, இம்மை மறுமை தேவைகளை கேட்க அந்த நேரத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரார்த்தனை என்பது வெறும் நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய அம்சமாக மட்டுமில்லை, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அடிமைத்தனத்தை நாம் வெளிப்படுத்துகின்ற ஒரு அம்சமாக இருக்கிறது. நம்முடைய தேவைகளை, ஆசைகளை, சோதனைகளை, துன்பங்களை மக்களிடத்தில் முறையிட்டால் ஒரு நேரத்தில் உதவுவார்கள், ஒரு நேரத்தில் உதவாமலும் போவார்கள். ஒரு நேரத்தில் ஆறுதல் சொல்வார்கள், ஒரு நேரத்தில் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்குவார்கள். உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முறையிடுங்கள், அதிகம் அதிகம் முறையிடுங்கள். ஏன் என்று சொன்னால் அவன்தான் நம்மை படைத்தவன், அவன்தான் நமக்கு உணவளிப்பவன், அவன்தான் நம் மீது ஆற்றல் படைத்தவன். அவனிடத்திலே முறையிடுங்கள். குறிப்பாக எந்த நேரங்களில் உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த நேரத்தில் பணிவாக, ரகசியமாக, அவசரப்படாமல் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி அல்லாஹ் தான் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவன் என்று உறுதியாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை கேட்டு அந்த பிரார்த்தனைகளை பெற்று அல்லாஹ் நம் அனைவரையும் வெற்றி பெற்ற மக்களாக ஆக்குவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.